நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோர் பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்ருப்பீங்க சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் எதையுமே மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் ஜூன் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி குரு ராகு கேரோட பயிற்சி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி முடிந்து தான் ஜூன் மாதமே பிறக்குதுங்கிறது நமக்கு தெரியும் இப்போ மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி நடந்த சனி பயிற்சி பார்த்திங்கன்னா மீனராசிக்கு சனி கொடுத்து விட்டது ராசிக்குள்ள சனி வந்து சில மாற்றங்களை ஜாதகரை மீனராசி ஜாதகர்களை வந்து சில வாழ்க்கை மாற்றங்களையும் சில உத்வேகத்து உடன் சில வேலைகளை செய்து சில மாறுபாடான பலன்களையும் அனுபவித்து கடும் உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு சனி சனி மீன ராசிக்கு வருது அதே மாதிரி ராகு வேது பயிற்சி பார்த்திங்கன்னா ராகு பன்னெண்டாம் இடத்துக்கும் கேது ஆறாம் இடத்துக்கும் மாறுவது மிகவும் நல்லது ஏன்னா ராகுவும் பார்த்திங்கன்னா ராசிக்குள்ளே இருந்து சனி ஜென்மசனி நடக்கும் பொழுது ராசிக்காரர்கள் மிகவும் போய் விடுவார்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் முடிவுகளில் வந்து கிளாரிட்டி இருக்காது மிஸ் ஆகிடும் இப்போ ராகு பயிற்சி சனி பயிற்சி வரும்பொழுது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன் ஸோ மெயினாக இந்த மார்ச் முடிந்து ஏப்ரல் மேல பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து நாட்கள் ராகுவும் சனியும் இருந்து சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த இருந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பிறக்கிறது வந்து சில கிளாரிட்டி சில நல்ல விஷயங்கள் சில நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து குரு நாலாம் இடத்துக்கு போயிடுற பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பது நல்ல ஒரு மாற்றத்தைக்காக வாழ்க்கையில் ஒரு சில உத்தியோகத்துக்காகவும் சில வாழ்வாதாரத்துக்காகவும் ஒரு நல்ல மாற்றத்தையும் முதல் முதலீடுகள் இடம் மாற்றங்கள் அது மாதிரி விஷயங்களை கொடுத்து உழைப்பையும் நம்மளுடைய ஸ்டேட்டஸையும் நல்லாவே உயர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் என்ன ஜென்மசனி வந்துருச்சுன்னு பயப்பட வேண்டாம் ஜென்மசனியில் வந்து அதிக உழைக்க போகிறீங்க அதிக உத்வேகத்தோடு செயல்பட போகிறீங்க என்ன எல்லாமே எடுக்கக்கூடிய முடிவு கொஞ்சம் பொறுமையாக தான் முக்கியம் அதே சமயத்தில் புதன் பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துலேருந்து நாலாம் இடம் ஜூன் ஏழாம் தேதி அதிக மாறுறார் நாலாம் இடம் வலுப்பெறிகிறது ஸோ நாலாம் இடம் வலுப்படுறது போகும்பொழுது இடம் வீடு வண்டி வாகனம் தாயாருங்கிற விஷயங்கள் சாதகமான பலன் வருகிறது ஏன்னா குருவும் சூரியனும் புதனும் நாலாம் இடத்துல சேர்வது ஒரு அருமையான அமைப்பு ஒரு சொத்து சேரக்கூடிய அமைப்பு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு படிப்பு விஷயத்தில் ஒரு நல்ல கெட்டிக்காரத்தனமான ஒரு சில விஷயங்கள் படித்து முடிக்கக்கூடிய அமைப்பு என்ட்ரன்ஸில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணக்கூடிய அமைப்பு செலெக்ஷனில் போய் நம்ம செலக்ட் ஆகிற அமைப்பு இது எல்லாமே அருமையான ஒரு இது கொடுக்குது ஜென்மசனியில் உழைப்பும் அதிகம் அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட்டும் கொடுப்பார் என்ன சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குறது கூட ஒரு சின்ன ஒரு படிநிலை குறைவான விஷயங்கள் கொடுத்து மனசுக்கு ஒரு சின்ன ஒரு சங்கடத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா ஜென்மசனி ராசி வந்து ராசிக்குள்ளே சனி இருக்கிறார் பார்த்திங்களா ஸோ அந்த அமைப்புகள் இருக்குது பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வை பெறுவதனால வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்பு சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு முதலீடுக்க தொழிலுக்காக மற்றதுக்காக முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு ஸோ எல்லாமே ஒரு அபிவிருத்திக்காகவும் டெவலப்மெண்ட்டுக்காகவும் அதிகமான ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கட்டாயம் மீனராசிக்காரர்களுக்கு வருகிறது அதிக லாங் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும் ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்பப்போ மைண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அஃபெக்ட் ஆகக்கூடிய அமைப்பு நெகட்டிவாக போகக்கூடிய அமைப்பு ஸோ மனசை வந்து பக்குவப்படுத்திக்கணும் ஆனால் இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி ராசிக்குள்ளே வரும்பொழுது பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் நாமளே இது தெரியாமல் ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடுவோம் அதே வந்து நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக நம்ம மைண்டில் என்ன போயிட்டுருக்குங்கிறது அப்பப்போ செக் பண்ணி இது வந்து நல்லதா கெட்டதா எந்த அளவுக்கு போகலாங்கிறத உங்களுடைய அவேர்னஸ்ஸோடு நீங்கள் செயல்படுவது மிகவும் மிக முக்கியம் அது குறிப்பாக இல்லை இளைய வயது நேர் பார்த்திங்கன்னா தப்பான வழியில் போகிறது ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நம்பாமல் போய் நம்பிடுறது ஒரு முழுசாக ஆராயாமல் நம்புறது ஒரு நட்பாக இருக்கட்டும் ஒரு பழக்கமாக இருக்கட்டும் யார் என்னன்னு தெரியாமல் பெருசாக கமிட்டாகிடக்கூடாது எது குறிப்பாக மீனராசி பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா நட்புன்னு சில இது விஷயங்கள்லாம் வர்றப்போ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதே சமயத்தில் அந்த ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து சுக்கரனும் பார்த்திங்கன்னா அந்த மூன்றாம் இடத்துக்குலாம் போகும்பொழுது எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டு எமோஷ்னலாக எதுவுமே டெசிஷன் எடுக்காமல் இருக்கிறது நல்லது ஏன்னா அடுத்த ஒரு ஒன்றரை வருஷம் ஜென்மசனி நடக்கக்கூடிய அந்த மீனராசிக்காரர்களுக்கு தான் பார்த்திங்கன்னா சனி உள்ள நல்லா வந்து ராகுவும் விலகி இப்படி நாலாம் இருக்கும்போது ஒரு தொழில் விஷயமாக வேலை விஷயத்துக்காக குரு நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் அவசரப்பட்டு சில முயற்சிக்கு எடுக்கிறப்போ அதுக்காக சில பல மாதங்கள் வந்து கொஞ்சம் அவது கஷ்டப்பட வேண்டிய அமைப்புகள் எல்லாமே இருக்குது ஸோ எல்லாமே நம்ம என்ன மாற ரிசல்ட்டு எது மாதிரி அமைப்பு இருக்கும்னு தெரிஞ்சு வேலையை மாறுறது பிஸ்னஸ் அபிவிருத்தி பண்ணுறங்கிற பேரில் பண்ணி போய் போய் கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளம் ஆகிடக்கூடாது எல்லாமே கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு தருணமாக அமைப்பு தேவைப்படுற ஒரு அமைப்பாக இருக்குது எடுத்தமா கவுத்தமானு பண்ணக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஸோ மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வளர்ச்சிகள் உள்ள ஒரு ஜென்மசனியாகும் வளர்ச்சிகளை நோக்கி அதிமையாக கடுமையாக உழைக்கிறதுக்கு நம்ம தயாராகக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி இளைய வயதினராக இருந்தாலும் சரி உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி நடு நடுவயதினர்கள் தொழிலதிப்பாலும் சரி அதிகமான விஷயங்கள் வந்து நம்ம செய்து முடித்து நம்மளுடைய ரிசல்ட்டை சாதகமாக்க வேண்டும் என்பதற்காக தன்முனைப்போடு செயல்படக்கூடிய அமைப்புகள் இதில் வந்து நட்பு வட்டாரங்கள் பழக்க வட்டாரங்கள் பழக்க வழக்கங்கள் குடுக்கல் வாங்கல்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் யாரோட டீல் பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்க்கணும் ஏன்னா சனியை பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா ஸோ அது மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன் மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு வளர்ச்சியை சார்ந்த ஒரு அமைப்பு தான் கொடுக்குது ஏன்னா குருவே நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் மடத்துக்கு கனெக்ட் ஆகும்பொழுது தன் வீட்டை தன்னை பார்த்து வலுப்படுத்தி தொழில் முனைப்பு வேலை முனைப்பு உத்தியோக முனைப்பு உழைக்கணுங்கிற விஷயம் வளர்ச்சி முனைப்பு இது எல்லாமே ஓரளவுக்கு கொடுக்குது ஆனால் அதுக்காக நம்ம டெஷன் எடுக்கிறதுல கொஞ்சம் கிளாரிட்டியோடு எடுத்துக்கணுங்கிறத நான் கேட்குறேன் இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி வந்து சில தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க அந்த தசாபுக்திகள் லக்னத்துக்கு யோக தசைகளா அது மாதிரிலாம் பார்த்து இப்போ நான் சொன்ன கோச்சார அமைப்பையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய அமைப்பு இருக்குன்னு ஒன்றுமே துல்லியமான ஷார்ட் டேம் லாங் டேர்ம் அடுத்த ஆறு மாதம் அடுத்த ஒரு வருடம்னா எப்படி இருக்க போகுது உங்கள் ஜாதத்தில் இது மாதிரி முடிவுகள் எடுக்கிறது நல்லது அடுத்த கட்ட வாழ்க்கை மாற்றங்கள் எப்படி காத்து கொண்டிருக்கிறது எந்த விஷயம் எப்படி நடக்கும் எப்போ நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கோச்சார அமைப்பும் உங்களோட ஜென்ம ஜாதகத்தையும் சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில் கூட்டாக சேர்த்து ஒரு சேராக நம்ம பார்க்கும் பொழுது நன்றாக நம்ம கண்டு ஒரு கிளாரிட்டியோட நமக்கு லைஃப்பில் எப்படி ஒரு டிஷன் எடுக்கலாங்கிற விஷயங்கள் நம்ம தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி பெற முடியுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் நல்ல தசாபுக்திகள் போகும்பொழுது ஒன்றுமே சாதகமான பலன்களும் தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் போகும்போது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் தூக்கலாகவும் இருக்குங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் மீன ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு மென்டலி ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு டே டைமாதான் இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து ராகு பகவான் வெளியேறிட்டாரு சில விஷயங்கள்லாம் தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஆறுதலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் நேரமாக இருக்கும் எந்த விஷயங்களை நீங்க இற இழந்துருவீங்க அப்படின்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதத்துல ரொம்ப ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு இந்த ஜூன் மாதம் ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கக்கூடிய ஒரு நேரம் ராசிக்கு அதிபதி குரு சொன்னாலே பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மை பர்ஃபெக்டா இருக்கிறது டிசிப்ளின் இது எல்லாமே இருக்கும் மீன ராசி என்பர்களுக்கு அதை கடந்த ஒரு ரெண்டு வருடமாக மூட்டை கட்டி தான் வச்சிருக்கிறீங்க ஏன்னா எங்கேயுமே யாருமே நேர்மையாக இல்லாத போது நீங்க மட்டும் நேர்மையாக இருந்து எந்த ஒரு விஷயம் விஷயங்களையும் உங்களால சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்தீங்க இப்போ பேக் டுற அளவுக்கு இந்த மீனராசி என்பர்கள் தன்னுடைய திரும்ப உங்களுடைய இடத்தை அடைவதற்குண்டான ஒரு நேரம் உங்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் விரயங்கள் இருந்துகிட்டே இருக்கும் விரயங்கள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த மீனராசி என்பவர்களுக்கு லைஃப் டைம் ஒரு ப்ராப்ளமாக தான் இருக்கும் விரயங்கள்ன்றது பாத்தீங்கன்னா இவர்கள் எப்போதுமே ஏதோ ஒரு விரயங்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லாட்டி ஒரு ஏமாற்ற அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த மீன ராசி என்பர்கள் அப்படிப்பட்ட இந்த ஏழரை சனின்றது விரயம்ன்றது இவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பெரிய பேர்டனா இருக்காது இந்த ஜூன் மாதத்துல இருந்து உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம் மதிப்பு மரியாதை இது எல்லாமே உங்களுடைய ஒரு சொசைட்டில இந்த மீன ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்தை ஒரு நேர்த்தியாக செல் கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணம் இதனால் வரைக்கும் குடும்பத்துல பிரிவுகள் கருத்து வேறுபாடுகள் அடுத்து பாத்தீங்கன்னா ஈகோ ப்ராப்ளம்ஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இது நிறைய இருந்திருக்கும் ஆனா பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அந்த குடும்பத்தை ஒரு நேர்த்தியாக ஒரு அழகாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணம் இரண்டாம் இடத்துல சுக்கரன் இந்த இரண்டாம் இடத்துல சுக்கரன் நான்காம் இடத்துல அந்த குரு பகவான் அதனால அந்த குடும்பத்திற்கு தேவையான சில விஷயங்களை செய்வதற்கு நீங்க ஒரு முனைப்போட இருக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் அதிகப்படியான இடமாற்றங்கள் நல்ல வளர்ச்சியை நோக்கி தான் பயணிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது ஒரு அழகான வீடு ஒரு அழகான குடும்பம் ஒரு அழகான குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த ஜூன் மாதம் மிகவும் அழகு வாய்ந்த ஒரு மாதமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம் இதனால் வரைக்கும் நீங்க அவாய்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க நம்ம அப்புறமா போலாம் அப்புறமா போலாம் கையில வீசா வச்சு கூட உங்களால போக முடியாத ஒரு சூழ்நிலை இந்த ஜூன் மாதத்துல அதற்குண்டான ஒரு முயற்சிகள் அதற்குண்டான ஒரு வெற்றிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அமைய போகுது வெளிநாட்டு வாய்ப்புகள் வெளிநாட்டுல சொந்தமாக தொழில் தொடங்குவதற்குண்டான ஒரு நேரம் வெளிநாட்டுல சொந்தமாக வீடு வாங்குவதற்குண்டான ஒரு நேரம் நகை ஆபரணங்கள் பெண்கள் சேர்க்கறதுக்கு ஒரு நேரமாக தான் இந்த மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த மாதத்துல அதிகப்படியாக சுற்றுலா பயணங்கள் அதாவது ஒரு ஆன்மீக சுற்றுலாவாக இருக்கலாம் இல்ல ஒரு பிசினஸ் டூரா இருக்கலாம் இல்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தேவைகளுக்காக இந்த சுற்றுலா பயணங்கள் அதிகமாக இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும் ஒரு மென்டலி ரிலீஃப் ஒரே இடத்துல ஒரு மூணு வருடமா அடைஞ்சு இருந்த இந்த மீனராசி என்பர்கள் இந்த ஜூன் மாதம் ஒரு விடுதலை பறவையாக வெளியேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் சிறகடிச்சு பறக்கக்கூடிய ஒரு நேரம் தனக்குண்டான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரம் தன்னுடைய குடும்பத்திற்குண்டான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக திருமணங்கள் அப்படின்றது பெருமளவு காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது காதல் வரைக்கும் அதிகப்படியான ஒரு குழப்பங்கள் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும் அதெல்லாமே விலகி இரு வீட்டாரின் ஒரு சம்மதத்தோட அந்த காதல் திருமணங்கள் முழுமையாக நடைபெறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க திருமண முயற்சிகள்ல இந்த மீனராசி என்பர்கள் ஈடுபடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல ஈடுபடலாம் அதுல உங்களுக்கு குடும்பத்தார எல்லா உறவினர்களோட சேர்ந்து போய் நீங்க திருமண முயற்சிகள்ல ஈடுபடாதீங்க காதும் காதும் வெச்சமாக சில விஷயங்கள்ல செய்யுங்க யாருகிட்டையும் ரொம்ப படுத்துறது ஏன்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது ஏழரை சனி நடக்குது அப்படின்றதுக்காக நம்ம திருமணமும் பண்ணாமலாம் இருக்க முடியாது அதனால ஏழரை சனி நடக்கும்போது அந்த திருமண முயற்சிகளில் ரொம்ப சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணணும் நான் இந்த இடத்துல பொண்ணு பார்த்துருக்குறேன் இந்த இடத்துல பையன் பார்த்துருக்குறேன் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு லீக் அவுட் பண்ணிட்டீங்கன்னா போகிறோம் அங்கே பெரிய பெரிய ஏவுகணைகள் வந்து பாயும் உங்களுடைய உறவினர்களிடம் இருந்து அதனால ரொம்ப சீக்கிரசியை மெயின்டைன் பண்ணிக்கோங்க இந்த மீனராசி என்பர்கள் அப்படி மெயின்டைன் பண்ணும் போது கண்டிப்பாக அந்த திருமண முயற்சிகள்ல உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றிகள் இருக்கும் இல்ல நீங்க ஏதாவது யாருக்கு யாரையாவது கூட்டிட்டு போறீங்க உங்களுடைய பெரியப்பாவோ சித்தப்பாவோ இல்ல அஹ் அம்மா வகைராவோ இல்ல அப்பா வகைரா இந்த மாதிரி ஏதாவது ஒரு உறவினர்களை கூட்டிட்டு போகும்போது அந்த இடத்துல அந்த திருமண முயற்சிகள்ல வெற்றிகள் கிடைக்காது அங்க ஏதோ ஒரு ஏமாற்றம் ஏதோ ஒரு அவமானம் அசிங்க உறவினர்கள் முன்னாடி அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த ஜூன் மாதம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும் அதனால ஒன்று கூடி தேர் இழுக்கிறது அப்படின்றது இந்த மாசம் உங்களால முடியவே முடியாது நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்துல நீங்க செயல்படும் போது கண்டிப்பா அது உங்களுக்கு ஒன்மேன் ஆர்மியா நீங்க சில விஷயங்களை செய்யணும் செஞ்சீங்கன்னா தான் அது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மீனராசி என்பர்களுக்கு கொடுக்கும் இந்த மீனராசி என்பர்கள் தன்னுடைய விஷய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்றாவது குழந்தை அதாவது இரண்டு குழந்தைகளை பெத்தாச்சு எங்களுக்கு இன்னும் ஒரு ஆம்பள பையன் இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களுக்கு மூன்றாவது குழந்தை பத்துக்கிட்டுதான் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கும் கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நல்ல அமைப்புகள்லாம் இருக்கு அதனால ஒரு குழந்தைக்கு மேல பத்துக்கிறது இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்கு எங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி இல்லை அந்த மாதிரி எல்லாம் எங்களால எல்லாம் இருக்க முடியாது அப்படின்றவங்களுக்கு இந்த குழந்தை பிறக்கிறதுனால அதாவது இரண்டாவது குழந்தைன்ற ஒரு விஷயம் வர்றதுனால உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சின்றது கண்டிப்பா அமையும் அதனால அந்த விஷயங்களை நீங்க யோசிக்கும் போது கண்டிப்பா அதற்குண்டான ஒரு முயற்சிகள் கண்டிப்பா இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய புதிய தொழில் ஸ்தாபனத்திற்கு பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழ கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு அதனுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம் திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் மீன ராசி மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இத்தனை காலமா ஒன்றரை வருஷமா ராகு உள்ள என்ட்ரி இப்ப இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் வீட்டுக்கு வந்துட்டார் கடந்த மாதங்கள்ல பாத்துட்டீங்கன்னா ஒரு கூட்டு கிரக சேர்க்கை நான்கு கிரகங்கள் அஞ்சு கிரகங்கள் சேர்ந்து நிறைய பிரச்சனைகள் ரொம்ப உடல் ரீதியான மன ரீதியான குடும்ப ரீதியா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க இப்ப இந்த கிரகங்கள் எல்லாமே அள்ளி தெளிச்ச மாதிரி உங்க ராசி விட்டு வெளியே எல்லாருமே கிளம்பிட்டாங்க ஒரே ஒரு கிரகம் சனி மட்டும்தான் அவரு அங்க ரெண்டரை வருஷம் இன்னைக்குதான் போறாரு அப்ப அந்த ரெண்டரை வருட காலங்கள் ஜென்மசனி காலகட்டங்கள் நம்ம சொல்றோம் ஜென்மசனி காலகட்டங்கள் இயற்கையாகவே பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்லக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் ஜென்மசனி கவனமா இருங்க கவனமா இருங்க நிறைய பிரச்சனைகள் வரும் நிறைய நெகட்டிவான டாக் கொடுத்தாலும் கூட நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சனி எங்க இருக்கின்றாரோ அந்த இடத்தை சுத்தப்படுத்துவார் ஏன்னா சனியே பார்த்துட்டீங்க சுத்தப்படுத்தக்கூடிய கிரகம்தான் அப்ப உங்களுக்கு ஜென்ம சனி வரும் பொழுது உங்களை சுத்தப்படுத்துவார் உங்க எண்ணங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் கெட்ட நண்பர்கள் கெட்ட கெட்ட நபர்கள் கெட்ட விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா இருக்குதோ இதெல்லாம் விளக்கிட்டு உங்களுக்கு நீங்கதான் வரும்பொழுதும் தான் போகும் பொழுதும் தான் அப்படிங்கிற கொடுத்துரும் அப்போ உங்களுக்கு உண்டான நீங்க நீங்க வேணா பாத்துக்கலாம் இந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி இருக்கீங்க இந்த ரெண்டரை வருஷம் கழிச்சு உங்களுடைய நிலைகள் என்ன அப்படிங்கிறது ஒரு மைண்ட் ரீதியாக உடல் ரீதியாக எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கொடுத்துருக்கோம் உங்களை யார் என்று ஒரு தெரிய வைக்கக்கூடிய ஒரு பீரியடா மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷமும் உங்களுக்கு நிறைய பாடங்களை அவர் கத்துக் கொடுத்துட்டு தான் போவார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அதனால பயப்படாம எதை வந்து எதை வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மையை மட்டும் நீங்க வளர்த்திக்கோங்க இறைவன் கட்ட எந்த கர்மாவையும் நம்ம கழிக்க முடியாது இறைவன் கட்ட வேண்டும் பொழுது அதை தாங்கக்கூடிய சக்தியும் மட்டும் எனக்கு கூடும் அப்படிங்கிற வேண்டுதலை மட்டும் தான் நம்ம வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர வருவது நம் கர்மவினைக்கு தகுந்தது போல நம்ம அனுபவித்தே அனுபவித்தே தீர வேண்டும் அப்படிங்கறதா உண்மை அப்ப ராசி அதிபதி குரு அவரும் நாலாம் வீட்டுக்கு போயிட்டார் ராசி அதிபதியும் ஒரு யோகம் இந்த மாசம் இருக்கக்கூடிய கிரகங்கள் கேந்திரத்தில் இருப்பது யோகம் அப்போ ஒண்ணு மற்றும் பத்தாம் அதிபதியும் நாலு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஆறு முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் அதாவது ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திரஸ்தானங்கள் கேந்திராதிபதிகள் புதன் குரு இந்த கேந்திரஸ்தானத்தை பெருமாள் ஸ்தானம்னு சொல்றோம் பெருமாள் ஸ்தானத்தை வாங்கிக்கக்கூடிய குருவும் புதனும் ஒரே நான்காம் வீட்டுல ஒண்ணு சேர போறாங்க அதுவும் குறிப்பிட்ட ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் யோகமான காலங்கள் சொத்துக்கள் வாங்குறது வீடு மனை சொத்துக்கள் பத்தி பேச்சுவார்த்தைகள் நடத்துவது சுப நிகழ்ச்சிகள் கை கூடி வருவது தொழில் ரீதியான புதிய சந்திப்புகள் தொழில் ரீதியான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு உண்டான ஒரு தெளிவான மனநிலை இது எல்லாமே பெயர் புகழ் மதிப்பு எல்லாமே இந்த ஆறுல இருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படிங்கறதா உண்மை ஏன்னா ராசி அதிபதி நாலாம் வீட்டுல இருந்தா எப்படி உங்களுக்கு ஜென்மசனியாக இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு சொத்து சேர்க்கையோ வீடு மனைகள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்போ வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்போ ஒரு ஆரோக்கியத்துல சிறப்பா ஒரு அமைப்போ தாயின் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஆறாம் வீட்டுல போய் ஓட சேருது எப்பவுமே ஆறாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கிறது நல்லது அது கேது எல்லாம் பெரிய கிரகம் நீங்க உங்களுக்கு எல்லாம் யாராவது இந்த ஒன்றரை வருட காலங்கள் வந்து உங்களுக்கு நிறைய எதிரிகள் எல்லாம் வருவாங்க நீங்க எல்லாம் பேசவே வேண்டாம் ஏன்னா கேதுங்கிறது ஒரு தெய்வீக கிரகம் கேதுங்கிறது ஒரு ஆன்மீகத்தை சொல்லக்கூடியது ஒரு குழந்தைத்தனத்தை சொல்லக்கூடியது அப்போ எதிரிகள் அவங்களே அழிஞ்சு என்ன மட்டும் பாத்துக்கோங்க அவங்க உங்க கருவாவை வாங்கிட்டு தான் போறாங்க அதன் மூலமா நிறைய நெகட்டிவ் நடக்கத்தான் போகுது இதெல்லாம் வந்து ஒரு நல்ல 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 விஷயம் நீங்க எதிரிகிட்ட போய் மோதவே வேண்டியது இல்லை கடவுளே பாத்துக்கு வர்றவங்க எல்லாமே ஆனா வயிறு உபாதைகள் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும் ஏன்னா உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் போய் அங்க ஆறு நிற்கும் போது பணம் பணம் சார்ந்த விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது இப்ப அதே போல பணம் கொடுத்து பணம் இப்ப இப்பெல்லாம் யாருக்காவது பணம் கொடுத்து கொடுத்துட்டு வாங்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது வந்து லாக் ஆகி போயிடும் இப்பதான் இந்த காலகட்டங்களில் பிசினஸ் பண்ணலாம் அதை பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொல்லி நிறைய நிறைய வந்து பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலைகளை வரும் அதனால கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்தணும் இந்த மாசம் போட்டா பணம் போட்டா திரும்பி வராது அப்ப அவரே ஒன்பதாம் மதி விதி கேதுவோட சேர்றாரு அப்ப அப்பா கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்பா சொத்துக்கள் மூலமாக கவனமா இருக்கணும் பூர்வீக சொத்து பிரச்சனை இப்ப பேசுறீங்கன்னா உங்களுக்கு சாதகமா வராது அதை நிறைய முயற்சி பண்ணணும் ஆஹ் இருப்பினும் உங்களுக்கு அது கெட்ட பேரை கொடுத்துரும் அதே போல ஒன்பதாம் இடம் உயர்கல்வி உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா தேர்ந்தெடுங்க ஏமாற்றத்தை கொடுத்துரும் குருமார்கள் கிட்ட ஆசீர்வாதம் ஆசிர்வாதம் ரொம்ப விசேஷம் இந்த காலகட்டங்கள்லாம் அவங்களுடைய ஆசையில உங்களுக்கு முழுமையா கிடைக்கும் ஸ்பிரிச்சுவலா சூப்பரா இருக்கு ஆனா உறவுகள் ரீதியால கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதமா இருக்கு கேது செவ்வாய் சேரக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்தது சுக்ரன் சுக்ரனை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டுல இருக்காரு எப்படி மணி ஃபுளோ பண்ணிடுவாரு ஏதோ ஒரு வகையில பண வரவு வந்துரும் ஏன்னா சொந்த வீட்டை பார்க்குது எட்டாம் வீட்டை பார்க்குது அப்ப ரெண்டு எட்டு தொடர்பு ஏற்படும் பொழுது விபரீத ராஜயோகம் திடீர் பண வரவுலாம் இருக்கு வரக்கூடிய பணம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க ஏன்னா திடீர் இழப்புகளையும் கொடுத்துரு எட்டாம் இடங்கிறதுனால அதனால வர பணத்தை உங்களுக்கு தேவைகளுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கறது சேஃப்டி பண்ணி வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது புதன் நம்ம புதன் முதலையும் சொல்லிட்டோம் ஆறாம் தேதி வரைக்கும் மூன்று கட்டத்துக்கு மாறுறாரு புதன் ஆறாம் தேதி வரைக்கும் மூணாம் இடத்துலையும் ஆறாம் தேதியில இருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நான்காவது கட்டத்திலையும் அதுக்கு மேல ஐந்தாவது கட்டத்துக்கு வரப்போறா இது மூணுமே புதனுக்கு ஒரு சிறப்பான இடம் தான் அதனால உங்களுக்கு உண்டான சக்சஸ் எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும் அதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது அஞ்சாம் இடங்கிறது உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா அப்ப குலதெய்வ வழிபாடுகள் செய்யறது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது ஏன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியாகி புதன் அஞ்சாம் வீட்டுக்கு வரும் பொழுது திடீர்னு உங்களுக்கு வந்து வரணம் அமையிறது நல்ல வரண அமையறது எதிர்பார்த்த வரண அமையிறது நீங்க எப்படி எல்லாம் வேணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் வந்து இத்தனை நாள் வரணும் அமையாம இருந்தாலும் கூட அமைச்சு கொடுக்கறது பார்ட்னர் போட்டு ஏதாவது பண்ணலாம் குழந்தைகளையே பார்ட்னரா போட்டு தொழில் பண்ணலாம் அப்பாவோட தொழில் எடுத்து பண்றது அம்மாவுடைய தொழில் கணவருடைய தொழிலோட ஜாயின் பண்ணி பண்றது இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது சூரியன் இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறு கூடியவர் கடன் நோய் வழக்கு சொல்லக்கூடிய கிரகம் அவர் வந்து உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மூணாம் வீட்லயும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல நாலாம் வீட்டுக்கு வராரு அப்ப மூன்றாம் வீட்டில் மறைவு ஸ்தானாதிபதி மறைஞ்சிருக்கிறது ஒரு யோகம் தான் பெரிய வம்பு வழக்குகள்லாம் வராது ஆனா நான்காம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பாத்துட்டீங்கன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டுட்டீங்கன்னா மறைவு ஸ்தானாதிபதி கேந்திரங்கள் ஏறக்கூடாது அப்ப மறைவு ஸ்தனாதிபதி கேந்திரங்கள் ஏறும்போது கடன் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ கொஞ்சம் வரும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல யாராவது லோன் வாங்குறீங்க வீட்டு லோன் வாங்குறீங்க அதே போல வண்டி வாகனங்களுக்கு லோன் வாங்குறீங்க லோன் வாங்கி ஒரு வண்டி எடுக்கிறீங்க பினான்ஸ் போடுறீங்க கடன் சார்ந்த விஷயங்கள் இருக்குன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேல அது வாங்குங்க கடனுக்கு கெட்ட விஷயங்கள் செய்யறதுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேல யூஸ் பண்ணிக்கலாம் கடன் வாங்குறது அல்லது வந்து ஏதாவது ஒரு வழியில கடன் கொடுக்கறது இதுக்கெல்லாம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல உங்களுக்கு சிறப்பா இருக்கும் லோன் எல்லாம் ப்ராசஸ் பண்ணீங்க உடனே சீக்கிரமா உங்களுக்கு ப்ராசஸ் ஆகும் ப்ராசஸ் ஆகி உங்க பேரு லோன் வரும் சோ அதெல்லாம் நீங்க பதினஞ்சாம் தேதிக்கு மேல வச்சுக்கலாம் இருப்பினும் உடல் ஆறுதல கொஞ்சம் கவனமா இருங்க கொஞ்சம் சோம்பல் அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கு அதே போல கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமாக வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் கொஞ்சம் அலைச்சலும் பயணங்களும் தேவையில்லாத விரயங்களும் கொஞ்சம் உண்டு அப்படிங்கறதும் இருக்கு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் நல்ல பலன்களும் ஒரு முப்பது சதவீதம் ஒரு மிதமான பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு இந்த மாதத்துக்குண்டான ஜூன் மாத பலன்களாக இருக்கு தசாபுத்தி ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்